Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி விஜய்ஸ் கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட் நம்ம வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம் பொடி பொடியாக. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இது சிம்பிளான வெண்டைக்காய் பொரியல் தான், பேச்சுலர் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு ஒரு சாதத்தோடு பிசைஞ்சு கூட சாப்பிட்டா சும்மா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது வெண்டைக்காய். வாரத்தில் 2-3 டைம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம முன்ன போட்டதுக்கு இப்போ போட்டதுக்கு எப்படி டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா வணங்கியிருக்கு. இன்னும் நல்லா வணங்கட்டும். நல்லா வெண்டைக்காய் நல்லா வேகட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. நல்லா வணங்கட்டும். வெண்டைக்காய் எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வெண்டைக்காய் மிளகாத்தூள் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகட்டும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா சூப்பராக அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜய் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye. Next வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.